எல்லாம் முடிந்துவிட்டது. 40 தொகுதிகளில் வெற்றியடைந்தும் விக்கிரவாண்டி தொகுதிகளில் வெற்றியடைய முடியாத நிலை ஏற்பட்டு விடுமா? திமுகவிற்கு உளவுத்துறை சொன்ன ரகசிய தகவலால் அதிர்ச்சியடைந்து விட்டார் ஸ்டாலின் அவர்கள். கிட்டத்தட்ட உளவுத்துறை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக களம் இறங்காத காரணத்தினால் பாஜக மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை இந்த முறை தேடித்தரும் என்றும் வரலாற்றில் முதல் முறையாக அதிமுக இடைத்தேர்தலில் போட்டியில்லை என்று அறிவித்திருக்கிறது. இது திமுகவிற்கு சாதகம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் அதிமுகவின் தொண்டர்கள் யாருக்கு வாக்குகளை செலுத்துவார்கள் என்ற ஒரு கேள்விகளும் எழுப்பப்படுகிறதல்லவா? இவர்கள் ஒட்டுமொத்தமாக பாஜகவிற்குத்தான் ஆதரவுகளை செலுத்துவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது களத்தில் இறங்காமல் பாஜகவிற்கு மறைமுகமான ஆதரவுகளை இதன் மூலமாக தெரிவித்திருக்கிறார் என்ற செய்திகளும் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் இந்த முறை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாகத்தான் அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு ஒட்டுமொத்த தமிழகமும் விக்கிரவாண்டி தொகுதியைத்தான் பார்வையிட்டு வருகிறார்கள். இந்த தொகுதிகளில் எப்படியாவது திமுக வெற்றியடைய வேண்டும். ஒருவேளை பாஜக வெற்றியடைந்து விட்டால் 40 தொகுதிகளை வெற்றியடைந்தும் எந்த ஒரு பயனும் இல்லை என்ற தகவல்கள் வைரலாக பரவும். இது சட்டமன்ற தேர்தலை பாதிப்புக்கு உள்ளாக்கும் என்ற தகவல்களும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. காரணம், கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறை தேர்தலில் போட்டியிடாததற்கு காரணத்தையும் சொல்லிவிட்டார். கடந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் கூட திமுகவினர்கள் கடைசி நேரத்தில் பணப்பட்டுவாடா செய்துதான் வெற்றியை பெற்றுக்கொண்டார்கள். அதுவேதான் இந்த முறையும் நடைபெறும். அதனை தடுப்பதற்குத்தான் நாங்கள் களத்தில் இறங்காமல் நேரடியாக திமுக தோல்வி அடைவதற்கு வழிவகுக்கப் போகிறோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இது 2026 சட்டமன்ற தேர்தலை பாதிக்காது என்றும், மேலும் இந்த முறை நாங்கள் இடைத்தேர்தலில் சந்தித்தால் எங்களுக்கு பாதகமான சூழ்நிலை உருவாகும் என்ற காரணத்தினால்தான் இடைத்தேர்தலை நாங்கள் இந்த முறை களத்தில் இறங்கவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அவர் கூறுவது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு இந்த இடைத்தேர்தலில் அவர் போட்டியிடவில்லை என்றாலும் அடிமட்ட தொண்டர்கள் கவலையாகத்தான் இருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் தான், தோல்வியோ வெற்றியோ களத்தில் அதிமுக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்களது விதி கூறுகிறது. ஆனால் எடப்பாடி அதை மாற்றிவிட்டாரா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறது. பாஜக இந்த முறை மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும் என்ற செய்தியும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது. அதிமுக இந்த முறை களத்தில் இல்லாத காரணத்தினால் திமுக பாஜக மிகப்பெரிய ஒரு போட்டியாக மாறும் என்றும் கூறப்படுகிறது.